கழிவறைக்கு அந்த பேரை வைக்கிற ஒரு சர்வதேச முட்டாள்கள் தான் அந்த பேரை வைக்கணும். கோயம்புத்தூரில் வந்து மாநகராட்சியில் நிறைய முட்டாள்கள் இருக்கிறான்னு அர்த்தம். இவன் வீட்டுக்கு பேர் வைப்பானா? அப்படி இவன் வீட்டு கழிவறைக்கு இவன் பேரையோ இவனுடைய மனைவி பேரையோ மகள் பேரையோ வைப்பானா? வைக்க மாட்டான். ஜெயலலிதா மாதிரி ஒரு பவர்ஃபுல் முதலமைச்சர் இருந்திருந்தால் அவங்கள தூக்கி விட்டெறிஞ்சிருப்பாங்க. தானாக ஒரு வழக்கை எடுத்துக்கொள்வதற்கான உரிமை நீதிமன்றங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? அப்போ நீ கேஸ் போடுன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு நீதிபதி?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் KM Sharif அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் 1985 வந்து இந்தி திணிப்பு போராட்டம் வந்து நடத்தினவங்க, அதுல பங்கேற்றவர்கள், இன்னைக்கு பங்கேற்க போகும் நபர்கள் எல்லாரையும் வந்து நீங்க இன்வைட் பண்ணியிருந்தீங்க.
வணக்கம். வணக்கம். ம்
தொல் திருமாவளவன் அவர்களும் வந்திருந்தாரு.
ம் ம்
இந்த இந்தி திணிப்பு எந்த இடத்துல இந்தி திணிப்பா இருக்கிறத நீங்க வந்து உணர்றீங்கன்னு சொல்லுங்க சார்.
தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்குள் வசிக்கிற ஒரு 6 கோடி பேருக்கும் அதுதான் தாய்மொழியாக இருக்குது. ஒரு காலத்தில் உலக வல்லுநர்களால் ஒரு மூதாதைய மொழி அப்படின்னு சொல்லப்பட்ட மொழி அது. வந்து நாங்கள் எங்களுடைய புலவர்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி அப்படின்லாம் தொடர்ச்சியாக சொல்கிறோம். உலகத்தின் முதல் மனிதர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிற லெமூரியா கண்டத்தில் இருந்து தான் அந்த மொழி தோன்றியது என்கிற செய்தியையும் நாங்கள் தொடர்ச்சியாக சொல்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, தமிழ் வல்லுநர்கள், அறிஞர்கள் எல்லோருமே தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அப்போ இந்த மொழி அழிந்து விடக்கூடாது என்பதில் எங்களை மாதிரியே கடந்த நூற்றாண்டில் தமிழ் சமூகத்துக்காக போராடியவர்கள், தமிழை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணியவர்கள், இந்தி என்கிற அந்த மொழி கலப்பின் மூலமாக தமிழ் அழிந்து போய்விடும், தமிழுங்கிறது திராவிடமாக உச்சரிக்கப்பட்டது. அப்போ இந்த தமிழில் வந்து சமஸ்கிருத கலப்பால் மலையாளம் உருவானது, தெலுங்கு உருவானது, கன்னடா உருவானது. தமிழ் மட்டும் தப்பி பொழைச்சது. அதுலேயும் கூட தமிழ் ஒரு பகுதிக்கு ஒரு பாஷையாக அது மாறி போணுச்சு. கோயம்புத்தூர் தமிழ் ஒரு மாதிரியாகவும், சென்னை தமிழ் ஒரு மாதிரியாகவும், நெல்லை தமிழ் ஒரு மாதிரியாகவும், ராமநாதபுர தமிழுங்கிறது ஒரு மாதிரியாகும். நெல்லையில் வந்து சைக்கிளில் பின்னாடி உட்காந்துருக்கவன் முன்னாடி ஓட்டிக்கு இருக்கவனை பார்த்து சொல்லுவான், வேகமா சமுட்டில் அப்படிமா. சமுட்டிலங்கிறது தமிழான்னு திருநெல்வேலியை தாண்டி இருக்கிற யாருக்கும் தெரியாது. சென்னையில் பேசுகிற தமிழ், சென்னை தமிழ் அதிகபட்சமாக உருது கலப்பு அதிகமானது. சென்னையில் பேசுகிற தமிழ் கன்னியாகுமரிக்காரனுக்கு புரியாதுங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. இப்போ வந்து இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களுடைய உதவியால் அது ஒரு எளிமையாக்கப்பட்ட விஷயமாக மாறி இருக்கிறது. மெட்ராஸ்காரன்னா அப்படி தான் பேசுவான், கோயம்புத்தூர்காரன்னா அப்படி தான் பேசுவான் அப்படின்னு.
ம்.
அப்போ தமிழ் வந்து தமிழர்களாலேயே வழக்கொழிகிற ஒரு சூழல் ஏற்படுற மாதிரி நிலைமை. இது இன்னமும் இந்தி போன்ற மொழிகளின் ஆதிக்கத்தால். இப்போ நான் வந்து சென்னையிலேருந்து தஞ்சாவூர் போகிறேன், சென்னையிலேருந்து திருச்சி போகிறேன். எனக்கு ரயில்வே ஃபார்மில் எதுக்கு ஹிந்தி? இப்போ அந்த கேள்வி எனக்கு வரும். நான் இங்கேருந்து டெல்லி போகிறேன் அப்படின்னா அங்கே போய் நான் வந்து ஹிந்தி தெரிஞ்சுக்கணும் இல்லை கற்றுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது. நான் இங்கேருந்து தஞ்சாவூர் தான் போக போகிறேன், நான் இங்கேருந்து திருநெல்வேலி தான் போக போகிறேன், எனக்கு எதுக்கு ரயில்வேயில் ஹிந்தி? நான் இங்கேருந்து தபால் வந்து கன்னியாகுமரிக்கு தான் அனுப்ப போகிறேன், இங்கேருந்து திருச்சிக்கு தான் தபால் அனுப்ப போகிறேன், தபால் நிலையத்தில் எதுக்கு ஹிந்தி? அப்போ ஒரு மொழியை திட்டமிட்டு திணிப்பதன் மூலம் எங்களுடைய மொழி அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் வந்து 1938 தான் ராஜாஜி முத முதல்ல இந்தி கட்டாயம் அப்படிங்கிற ஒரு அரசு உத்தரவை போடுறார் அவர். நான் இந்தி கற்றுக்க வேண்டிய அவசியம் என்னங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
அவசியம் இப்போ அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு சொல்லுங்க.
அது விருப்பப்படுற நான் வந்து ஒருத்தன் ஏன் பிரியாணி சாப்பிட்றான், இல்லை ஒருத்தன் பிரியாணி சாப்பிட்றான் விருப்பப்பட்டு, நான் சைவம் தான் சாப்பிடுவேன், என்ன ஏன் நீ பிரியாணி சாப்பிடலன்னு
அததான் சொல்றேன் நானு. ம். எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இப்ப தமிழ் கத்துக்கிறாங்க அப்படின்னா தமிழ் வந்து கட்டாய மொழி கிடையாது, இது வந்து நம்மளுடைய தாய்மொழி கத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
இதையும் தாண்டி அதாவது இங்கிலீஷ் இருக்கு இரண்டாவது மொழியா, மூன்றாவது மொழியா ஏதாவது என்னுடைய குழந்தைகள் கத்துக்கணும் அப்படின்னா பள்ளிக்கூடங்கள்ல எந்த மொழி இருக்கோ, 10 மொழி இருக்கு, அதுல எதை வேணாலும் கத்துக்கலாம்னு தானே மத்திய அரசாங்கம் சொல்லுது.
இல்லை, நான் சொல்கிறேன், நார்த் இந்தியாவில் இருக்கிறவன் ஒரு மொழி கற்றுக்கணுன்னா அது என்ன நியாயம்னு கேட்குறேன். அவனுக்கு அவன் ஹிந்தி மட்டும் கற்றுக்கணும், நான் 10 மொழி கற்றுக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு நியாயம், வட இந்திய மாணவர்களுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி.
ம்.
ஆயிரக்கணக்கான பேர் ஜப்பான் மொழி கற்றுக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் சீன மொழி கற்றுக்கிறாங்க.
ஆமா,
அந்த நிறுவனங்களுக்கு முன்னாடி நாங்கள்லாம் போய் கையை பிடிச்சி இழுத்து மாணவர்களை நீங்கள்லாம் வாங்கன்னு சொல்லலை.
கத்துக்கணும்னு
கற்றுக்கொள்வதற்கான உரிமை அந்த மாணவர்களுக்கு இருக்குது.
அதுதான் அது வந்து அந்த பள்ளியில இருந்தா தானே கத்துக்குவாங்க குழந்தைகள்.
நான் கேட்குறேன், அரசு இப்போ தென் இலங்கையினுடைய ஒரு எஜுகேஷனல் சிஸ்டத்தை நான் சொல்கிறேன். அவர்கள் வந்து மெடிக்கல் வரையும் இன்ஜினியரிங் வரையும் தமிழ் தான் அங்கே. மெடிக்கல்லையும் சரி இன்ஜினியரிங்லேயும் சரி அது நீண்ட காலமாக இருக்குது. 1970-71லேருந்து அது இருக்குது. இலங்கையில் தமிழர்கள் அதிகமாக இருக்கிற பகுதிகளில், தமிழ் பகுதிகளில் இருக்கிற கல்வி நிறுவனங்களில் தமிழில் கற்பிக்கப்படுகிறது. ஆங்கிலம் கூட அவனுக்கு கட்டாய பாடம் கிடையாது. ஆனால் பள்ளி இறுதி வகுப்பு தாண்டி அவன் என்ன மொழி விருப்பப்படுறானோ அந்த மொழியை கற்றுக்கொள்வதற்கான 100% வாய்ப்பு அந்த மாணவர்களுக்கு இருக்குது. நான் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்றைக்கு உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் தமிழர்கள் இருக்கிறாங்க. பெரிய பெரிய நிறுவனங்களில் தமிழர்கள் இருக்கிறாங்க.
எல்லா துறைகளிலும் தமிழர்கள் கோலாச்சுகிறாங்க. இப்போ நமக்கு சாதாரணமாக பார்க்கையில் தமிழர்கள் தான் வந்து இத்தனை இடங்கள்ல இருக்காங்க, எல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்கன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த இடங்களில் ஐநா சபை உட்பட உச்சபட்ச பதவிகளில் இருப்பவர்கள் ஈழத்தமிழர்கள். இவர்களுக்கு யாருக்கும் தமிழை தவிர எந்த மொழியும் கட்டாய பாடம் கிடையாது. இப்போ 12வதுக்கு மேலே அவன் என்ன மொழி விருப்பப்படுறானோ அந்த மொழியை படிச்சுட்டு எங்கே வேணாலும் போகட்டும்.
ஐயா ஐயா, மத்திய அரசாங்கம் மற்ற மொழிகளை வந்து திணிக்கவே இல்லை. விருப்பம் உள்ள மாணவர்கள் தனியார் பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய மாணவர்களை போல இவங்களும் வந்து கத்துக்கணும் தான்.
எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைங்கிறேனா. நீங்க 3 மாசத்துல போய் ஹிந்தி கத்துக்கலாங்கிறேன்.
அப்புறம் ஏன் வந்து நீங்க ஹிந்தி, ஐயா நீங்க ஹிந்தி ஹிந்தின்னு பேசுறீங்க, ஹிந்தி ஹிந்தின்னு பேசுறீங்க, ஹிந்தியே கிடையாது அதுல.
இங்க காந்தியே இருங்க, நீங்க உங்க இருங்க இல்ல துரதிருஷ்டவசமா இங்க யாருக்கெல்லாம் தாய்மொழி இந்தியோ அவன் தான் எங்கள்கிட்ட வந்து கொத்தனார் வேலை சித்தாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் உண்மையிலே ஹிந்தி படித்தவனுக்கு வேலை கிடைக்கும் நீங்க சொல்ற மாதிரி இருந்தா இங்கே வந்திருக்கிற 50 லட்சம் பேர் இங்கே வந்திருக்கிறான். 50 லட்சம் பேரும் இன்றைக்கு வட இந்தியாவில் மிகப்பெரிய நிறுவனங்களை வச்சுக்கிட்டு இருக்கானோ இல்லை, அவன் இங்கே வந்து கொத்தனார் சித்தாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி, அதே கேள்வியை தான் நானும் கேக்குறேன். ஹிந்தி கத்துக்கிட்டவங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து கொத்தனார் வேலை செய்யறாங்க, பானிபூரி வைக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்களே, நம்மளுடைய தமிழர்கள் எந்த மாநிலத்துக்கும் எந்த நாட்டுக்கும் வந்து போய் அங்க வந்து கூலி வேலை செய்யலையா?
ம் ம் எப்ப அது வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி.
ஏன் இப்ப இல்லையா?
இப்போ எல்லாம் கூலி வேலை செய்யறதுக்கெல்லாம் தமிழன் போறது இல்லை. ஏன்னா அவன்கிட்ட கூலி வேலை பார்க்கறதுக்கு தான் லட்சக்கணக்கில் வர்றான், அவன் ஏன் போறான்?
யார் சொன்னாங்க ஐயா? இங்க பாருங்க, நம்ம வந்து நம்ம எதை வேணாலும் சொல்லிட்டு போலாம், ஆனா நிதர்சனமான உண்மை என்னங்கிறத அதை தெரிஞ்சுக்கணும்.
இல்லை மேடம், இல்லை, நான் உண்மையை சொல்றேன். நான் உலகத்தில் பல நாடுகளுக்கு போறேன், பல தமிழ் அமைப்புகள் நிகழ்ச்சிகளை பேசுறேன்.
இப்பதானே நீங்க சொன்னீங்க எனக்கு நான் திருநெல்வேலிக்கு கன்னியாகுமரிக்கு போறதுக்கு எனக்கு இருக்கு ஹிந்தின்னு.
ஏமா ஆமா, இருங்க, நான் சொல்றது அது வந்து எனக்கு தேவைன்னா நான் படிச்சுட்டு போறேன். எனக்கு சீன மொழி தேவைன்னா படிச்சுட்டு போறேன், ஸ்பானிஷ் வேணா படிச்சுட்டு போறேன், தேவைன்னா படிக்கட்டுங்கிறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பணம் இருக்கிறவங்க கத்துக்குவாங்க, இல்லைன்னா அரசு பள்ளிகள்ல இருந்தா கத்துக்க போறாங்க.
இல்ல, அரசு பள்ளியில தான் என்னுடைய மகள் படித்தார், புதுக்கோட்டையில அரசு பள்ளி.
கத்தார் மொழி வந்து உங்க அரசு பள்ளியில கத்து கொடுக்குறாங்களா
இங்க அதாவது இங்க வந்து அரசு பள்ளியில படிச்சுட்டு வேலைக்கு அங்கே போறாங்க, அங்கே உள்ள அரசே அதை கற்றுக் கொடுக்கிறதுன்னு சொல்றேன் நான்.
ஐயா?
அவர்கள் மொழியை அரசே கற்றுக் கொடுக்குது. இது மாதிரி உலகம் முழுவதும் இல்லை, அப்படி இல்லை, இல்லை நான் சொல்றது அப்படி சொல்லவே இல்லை.
ஆனா உங்களுக்கு ஒரு சட்டம், உங்க குழந்தைகளுக்கு ஒரு சட்டம், அரசு குழந்தைகளுக்கு ஒரு சட்டம்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து நிர்ணயம் பண்றது வந்து தவறு இல்லையா?
நாங்க சொல்லவே இல்லை. உனக்கு விருப்பப்பட்டா நீ போய் படிச்சுக்க, எப்ப வேணாலும்.
எப்ப போய் கத்துக்கிறது? அததான் ஐயா, அது வந்து நான் படிக்கிற ஸ்கூல்லயே அது இருந்துச்சுன்னா,
3 மாசம் நீங்க இருங்க. நான் இன்னைக்கு இருக்கிற இதை சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற நவீன சரி இருங்க, சரி இருங்க,
நான் வந்து ஃபீஸ் கட்ட தேவையில்லை, நான் ஃப்ரீயா கத்துக்கிட்டு போறேன்.
இருங்க. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது எங்கள் மீது ஒரு மொழி திணிக்கப்பட்டதுனால் ஏற்படுது. இதையே ஆங்கிலத்தை திணிச்சாலும் நாங்கள் சண்டை போடுவோம், தெலுங்கை திணிச்சாலும் சண்டை போடுவோம். எங்கள் தாய்மொழியை காப்பாற்றுவதற்கான ஒரு முயற்சி. விருப்பப்படுகிற யாரும் எந்த மொழியையும் கற்றுக்கொள்வதை நம்ம தடுக்க முடியாது.
சார், கோயம்புத்தூர்ல அண்ணா நகர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாநகராட்சியினுடைய கழிவறைக்கு
கக்கன் பேர் வச்சுருக்காங்க, அண்ணாதுரை பேர் வச்சுருக்காங்க.
ஆமா, இது வந்து
இதெல்லாம் கொடூரமானது, கண்டிக்க வேண்டியது.
ஏன் வந்து தண்டிக்கல?
இல்லை, தண்டிக்கணும். தண்டிக்கிறதுக்கு நம்ம கோரிக்கை வைக்கணும். அண்ணா, கக்கன் போன்றவர்கள் மிகப்பெரிய தலைவர்கள். ஒரு கழிவறைக்கு அந்த பேரை வைக்கிற ஒரு சர்வதேச முட்டாள்கள் தான் அந்த பேரை வைக்கணும், வைக்க முடியும்.
ஏன்னா
அப்போ கோயம்புத்தூரில் வந்து மாநகராட்சியில் நிறைய முட்டாள்கள் இருக்கிறான்னு அர்த்தம்.
இப்போ இதுக்கு வந்து ஏற்கனவே வந்து தமிழக அரசு மேல எதற்கு எடுத்தாலும் வந்து கலைஞர் அவர்களுடைய பெயரையே வந்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய தியாகிகள் இருக்காங்க, நிறைய சேர சோழ பாண்டியர்கள் அவங்க வழி வந்த வந்து வீரர்கள் பெயரெல்லாம் வந்து வைக்கலாம் இல்லையா அப்படின்னு வந்து நிறைய கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரியான வந்து அவங்கள அவமானப்படுத்தும் விதமா இந்த மாதிரியான பெயர்கள் எல்லாம் வைக்கும் பொழுது திமுகவுக்கு தமிழக அரசு மேல வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு கேள்வி எழுப்பும் இல்லையா?
இல்லை, அது வந்து ஒரு மாநகராட்சி எடுத்த முடிவு, மாநில அரசு எடுத்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பொது அறிவு இல்லாதவர்கள் மாநகராட்சி தலைவர்களாக, மாநகராட்சி ஆணையர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து உண்மையிலே தமிழக அரசு வந்து கடுமையான நடவடிக்கையாக எடுக்கணும். இவன் வீட்டுக்கு பேர் வைப்பானா? அப்படி இவன் வீட்டு கழிவறைக்கு இவன் பேரையோ இவனுடைய மனைவி பேரையோ மகள் பேரையோ வைப்பானா? வைக்க மாட்டான். அந்த அளவு குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாதவர்களை மேயர்களாக, மாநகராட்சி உறுப்பினர்களாக ஆக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதிலெல்லாம் நம்ம வந்து உறுதியாக தானே இருக்கணும்.
தமிழகத்தினுடைய ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து ஆபாசமான வார்த்தைகள், அதாவது இந்துக்களை வந்து இந்து மதத்தை வந்து அவமானப்படுத்தும் விதமாக பேசியிருந்தாரு. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய எம்பி கல்யாணசுந்தரம் அவர்களும் வந்து இந்த மாதிரி வந்து ஆபாசமான பேச்சுக்கள், அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துருமா, இது மாதிரி வந்து முக்கிய தலைவர்கள், முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்துக்களையும் பெண்களையும் அவமானப்படுத்தும் விதமாக தான் பேசுறாங்க.
இல்லை அவர்
ஒரு பொது மேடையில இந்த மாதிரி பேசலாமா?
இல்லை, அப்படி எல்லாரும் பேசுகிறாங்கன்னு சொல்ல முடியாது. நளினமாக நாகரிகமாக பேசுபவர்கள் நிறையா இருக்காங்க. சரியில்லாமல் பேசுகிற ஆட்கள் இருக்காங்க. அது இந்த ஆட்சின்னு இல்லை, எல்லா ஆட்சிகளிலும் அப்படிப்பட்ட மனிதர்கள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கடந்த காலத்தில் நீக்கிய வரலாறு அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஜெயலலிதா மாதிரி ஒரு பவர்ஃபுல் முதலமைச்சர் இருந்திருந்தால் அவங்கள தூக்கி விட்டெறிஞ்சிருப்பாங்க. இங்கே திமுகவில் பொன்முடி, திமுகவில் பொன்முடி அவர் வந்து சாஸ்திரங்களிலே இருந்து சனாதன தர்மத்திலே இருந்து சில எடுத்துக்காட்டுகளை அவர் முன்வைக்கிறார். இதெல்லாம் நீங்கள் வந்து ராமாயணம் படிச்சிடலாம், மகாபாரதம் படிச்சிடலாம், இதை விட ஆபாசமான பல செய்திகள் அதில் இருக்குது.
அதை பொன்முடி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, என்னுடைய கருத்து. அதை பேசுவதற்கு திராவிடர் கழகத்தில் பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அதற்கு பதில் சொல்வதற்கு இந்து முன்னணி இது போன்ற அமைப்புகள் இருக்கிறது. அவர்கள் கேள்வியை வைக்கட்டும், இவர்கள் பதில் சொல்லட்டும். அது ஒரு அமைச்சராக இருப்பவர் எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் இதை பேச வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னை போன்றவருடைய கருத்து.
இப்போ கழக துணை பொதுச் செயலாளர் பதவியில இருந்து தான் எடுத்திருக்காங்க.
எடுத்துட்டாங்க.
ஆனா வந்து ஒரு அமைச்சர் இப்படி பேசியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து ஹைகோர்ட் வந்து பார்த்துட்டு ரொம்ப ஆபாசமாக இருக்கு, இவர் மேல் வந்து வழக்கு பதியலாம், எத்தனை வழக்குகள் வந்தாலும் கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்குமே தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
ஆனந்த் வெங்கடேஷ் சொல்லியிருக்காரு.
அமைச்சர் பதவியிலிருந்து கண்டிப்பா வந்து விலகி இருக்கணும் அவரே, இல்லைன்னா வந்து விலக்கி இருக்கணும். எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலையே.
நீதிமன்றம் இந்த வழக்கை எடுக்கலாம். அது ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஆனந்த் வெங்கடேஷ் அதை சொல்லியிருக்காரு. அவரே வந்து RSS நீதிபதி தான். அவரே எடுக்கலைன்னா வேற யார் எடுக்க போறா? அவரே எடுக்கட்டும். பொன்முடி நீதிமன்றத்தில் வந்து பதில் சொல்லட்டும். அதை வந்து
அதுதான் கேஸ் போடுங்கன்னு தமிழக அரசு மேல சொல்லியிருக்கே.
எங்க சூமோட்டோவா தானாக ஒரு வழக்கை எடுத்துக்கொள்வதற்கான உரிமை நீதிமன்றங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? அப்ப நீ கேஸ் போடுன்னு சொல்றதுக்கு எதுக்கு நீதிபதி?
இது வந்து வழக்குகள் வந்தா கண்டிப்பா வந்து வழக்கு எடுக்கணும், அதே மாதிரி வந்து வழக்கு பதியலாம் அப்படின்னு சொல்லிதான் சொல்லியிருக்காங்க.
யாருன்னா வழக்கு கொடுக்கணும்ல. இங்க வந்து எத்தனையோ, ஆமா, இந்த இங்க இல்லை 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 இந்த வழக்கை இல்லை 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 நான் சொல்றது ஆர்ப்பாட்டம் நடத்துறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
யாரும் கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா? கொடுக்கலையா? வழக்கு கொடுத்திருக்காங்க, ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு.
நாங்களும் டெய்லி 100 ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அந்த வழக்கை முறைப்படி நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும்ல.
இல்ல,
நீதிமன்றத்துக்கு கொண்டு போனால் ஆனந்த் வெங்கடேஷ் அதை எடுக்க முடியாதுன்னு சொல்ல போறாரா?
அதை தான் எடுக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஆபாசமான பேச்சுக்கள்னு தெரியுது இல்லையா? தமிழக அரசு, அதாவது திமுகவினுடைய தலைவர் ஒரு முதல்வராகவும் கட்சியினுடைய தலைவராகவும் வந்து செயல்பட்டிருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி செயல்படவே இல்லையா? ஒரு கட்சியின் தலைவராக மட்டுமே தான் செயல்பட்டிருக்காரு.
இல்லை, அதனாலதான் பதவி எடுத்திருக்காங்க துணை பொதுச் செயலாளரா.
கட்சியின் தலைவராக தான் செயல்பட்டிருக்காரு. அவர் வந்து தமிழகத்தின் அமைச்சர். அவரு
அமைச்சர் கூப்பிட்டு கண்டிச்சிருப்பாங்க.
அவர் கண்டிச்சா வந்து இந்துக்களை வந்து அவமானப்படுத்தியது போயிடுமா
யார் இந்துன்னு அப்புறம் பிரச்சனை வரும். இங்கே இருக்கிற பெரும்பான்மை மக்கள் தங்களை இந்துக்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் இந்து. அப்போ வந்து யார் இந்துக்கள்னு பிரச்சனை வருதுல்ல.
சார்?
அந்த சண்டை தீர மாட்டேங்குதுல்ல.
இந்துக்களை வந்து பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றீங்களா? என்ன சார் இப்படி?
ஆமாம், அவருக்கு ஆதரவாக இருப்பவர்கள்லாம் யாரு?
இந்துக்கள் இல்ல இல்ல இந்துக்கள் இல்லைன்னு சொல்லுவீங்களா?
இப்போ நீங்கள் அப்படி எடுத்துங்களேன், பொன்முடிக்கு ஆதரவாக இருப்பவர்கள் யார்? பேசிய பொன்முடி யார்? பொன்முடிக்கு ஆதரவாக இருப்பவர்கள் யார்? இந்துக்களா இல்லையா?
ஆதரவாக யார் சார் இந்த விஷயத்துக்கு யாராவது ஆதரவு? அவங்க வீட்டு இப்படி பேசுறவருக்கு
இருக்காங்களே, பொன்முடிக்கு ஆதரவா அவ்வளவு பேர் இருக்காங்களே. அதனாலதான் நீதியரசர் சூமோட்டோவா அந்த வழக்கை எடுங்கள் என்று எங்களை போன்றவர்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது யாருன்னா ஒரு பூனைக்கு மணி கட்டணும்ல, அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்க. ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
அதை அரசு தான் வழக்கு போடணும்லாம் அவசியம் இல்லை. எத்தனையோ பொதுநல வழக்குகளை இப்படி ஒரு மந்திரி பேசிக்கிட்டே இருக்காரு அப்படி நீதிமன்றத்துக்கு போகணுமா இல்லையா? காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறது இருக்கட்டும், இப்போ வந்து நீதிமன்றத்தில் போய் அந்த புகாரை கொடுத்து அதை வழக்காக மாற்ற வேண்டுமா இல்லையா? அதையும் யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. வெறும் பத்திரிகை அறிக்கையை மட்டுமே நீதியை பெற்று தருமா? இப்போ நான் போய் வழக்கு போட முடியாது. நீ ஒரு இஸ்லாமிய, நீ ஏன் பொன்முடி மேலே வழக்கு போடுற, வெளியில் போன்றுவான். இப்போ இன்றைக்கு இருக்கிற யாரோ ஒரு ஏதோ ஒரு அமைப்பு, எத்தனையோ அமைப்புகள் இன்றைக்கு இருக்குது இந்து மக்களுக்காக பாடுபடுகிறேன்னு சொல்லி, அந்த அமைப்புகள் யாராவது நீதிமன்றத்துக்கு போகணுமா இல்லையா? தேவையில்லாத எத்தனையோ வழக்குகளுக்காக போய் நிற்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தில் சண்டை இழுத்து விடுறதுக்காக போய் நிற்கிறாங்க. இவர் மேலே வழக்கு போகணுமா இல்லையா? அதையும் போக மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த கேள்வியை நீங்கள் பொது வெளியிலையும் வைக்கணும்ல.
திருச்சி உறையூர்ல வேங்கைவயல் பிரச்சனை போலயே வந்து இங்கேயும் வந்து ஒரு பிரச்சனை வந்து உருவாகி இருக்கு. கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் வந்து 3 பேர், அதாவது ஒரு சின்ன 4 வயசு குழந்தை உட்பட 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. 40 பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. 5 பேர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகுது?
தமிழக அரசு அப்படி நடக்கலைன்னு சொல்லுது. திருவிழாவில் போய் சர்பத்து வாங்கி குடித்தாங்க, அதனால அந்த பிரச்சனைன்னு சொல்லுது. இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இது உண்மையிலே விசாரிக்கணும். வேங்கை வயல் பிரச்சனைங்கிறது வேற, அது திட்டமிட்ட ஒரு சமூகத்தின் மீதான தாக்குதல். அது வெளியில வரக்கூடாதுன்னு ரொம்ப பாடுபடுது தமிழக அரசு. எங்களை போன்றவர்கள் மிக கடுமையாக எதிர்க்கிறோம். அது உண்மையிலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக நாங்கள் கருதுகிறோம். திருச்சி உறையூர் பிரச்சனை அப்படி இல்லை. இது சாதி ரீதியான பிரச்சனை இல்லை. எல்லா மக்களுக்கும் மக்களும் இருக்கிற இடம். குறிப்பாக மாநகராட்சி கவுன்சிலர்கள் அவங்க எந்த கட்சி அப்படின்னு சொல்றதை தாண்டி கமிஷன் வாங்குறதுலையும் பில்டிங் கட்டுறவன்ட்ட போய் செங்கலை உருவிக்கிட்டு வர்றதுலையும் தான் கவனமாக இருக்கிறார்களே ஒழிய, நல்ல தண்ணீரை தனக்கு வாக்களித்தவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு எந்த கவுன்சிலருக்கும் கவலை இல்லை. ஏன் கவலை இல்லைன்னா, மக்கள் வந்து இந்த கவுன்சிலருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிற நேரத்திலேயே ஓட்டுக்கு 1000 2000ன்னு காசு வாங்கிடுறாங்க. நான் 2000 ரூபா ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு எனக்கான உரிமையை நான் எப்படி கவுன்சிலர்கிட்ட கேட்க முடியும்? அப்போ இது வந்து ஒரு புற்றுநோயை விட மோசமான நோயாக தமிழ்நாட்டிலே அது உருவாகி வருகிறது. நீங்கள் அதுக்கு நான் யாரையும் நம்ம வந்து இப்போ குற்றம் சாட்டிட முடியாது. காமராஜர் காலத்திலேருந்து இது இருக்குது, காமராஜுக்கு முந்தைய காலத்திலேருந்து இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் சோறாக்கி ஊற்றுவாங்க, கூழ் ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க. தேர்தலுக்கு முன்னாடி நல்ல சோறு போட்டு தான் ஓட்டு போட கூட்டிகிட்டு வருவான். அதுக்கப்புறம் இனிப்பு பலகாரம் இதெல்லாம் கொடுத்தான். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து காசு கொடுக்க ஆரம்பித்தான், 1 ரூபா 2 ரூபா காமராஜர் காலத்தில். அப்புறம் மரியாதைக்குரிய அழகிரி காலத்தில் அது விருட்சமாக அது பெரிய அளவு போணுச்சு, திருமங்கலம் ஃபார்முலான்னு. எங்கள் ஊர் புதுக்கோட்டையில் இடையில ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. பல இடங்களில் சாலை மறியல் நடந்துச்சு. என்னடா சாலை மறியல்னு போய் பார்த்தா அந்த மக்கள் சொல்கிறான், அந்த ஏரியாவுக்கு வந்து 5000 ரூபா கொடுத்துருக்கானுங்க, எங்களுக்கு 2000 ரூபா தான் கொடுத்துருக்கான், மிச்சம் 3000 ரூபா கொடுத்தா தான் எந்திரிச்சு போவோம்னு சொல்கிறான். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து மிகுந்த ஒரு அக்கறையோடும் கவனத்தோடும் கவனிக்க வேண்டிய விஷயம். உறையூர் பிரச்சனையை நான் அப்படி தான் பார்க்குறேன். கவுன்சிலர்கள் லாயக்கற்றவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் இதை சொல்றதுக்காக நான் வெக்கப்படலை, கவலைப்படலை. பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் திருடர்களாக இருக்கிறார். அப்போ இந்த திருடர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற, ஒரு புறத்தில் மதவெறியர்கள், இன்னொரு புறத்தில் ஊழல்வாதிகள், இன்னொரு புறத்தில் இப்படி திருடர்கள், இவரிடம் இருந்தெல்லாம் நாட்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
இப்போ வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு வந்து இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க. இது வந்து மே மாதம் வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து வச்சிருக்காங்க. இப்போ இதுல வந்து முஸ்லிம்கள் வந்து பல பேர் வந்து இதுக்கு வந்து ஆதரவு தான் தெரிவிச்சுட்டு வராங்க. இப்போ தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவரே வந்து இது வரவேற்கத்தக்கது தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவர் ஒரு ஆள், அவர் சம்சாரம் வேற கட்சியில் இருக்குது, நான் நிரூபிக்க தயாராக இருக்கேன்.
ம்.
ஒத்தாள் தான் அவர். அதனால் அவங்களெல்லாம் வந்து இஸ்லாமிய தலைவர்கள்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்கிறது?
இல்ல, இப்போ நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ இந்த வக்பு சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வந்து இது வந்து எங்க இருக்கு, எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. இதுல வரக்கூடிய வருமானங்கள் முஸ்லிம்களுக்கு, அந்த முஸ்லீம்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புகளுக்கு வந்து உதவியாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்து இருக்கிறதா வந்து அரசாங்கம் சொல்லுது.
இல்லை, அரசாங்கம் வந்து 100க்கும் மேற்பட்ட 1995 ராஜீவ்காந்தி இது காங்கிரஸ் காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் திருத்தங்களை செய்திருக்கிறது.
ம்.
அதில் முக்கியமான திருத்தம் வந்து நாங்கள் பெண்களுக்கு அதில் இடம் கொடுக்கணும் அப்படின்னு இந்த சட்ட திருத்தம் சொல்லுது. ஆனால் தமிழ்நாடு போன்ற பல மாநிலங்களில் ஃபதர் சயீது மாதிரி, ஃபதர் சயீதுன்னு ஜெயலலிதாவினுடைய நெருங்கிய தோழி, அவங்க வக்போர்டு சேர்மனாகவே இருந்துட்டாங்க இங்கே. அப்புறம் இன்றைக்கு வரை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக 2 உறுப்பினர்கள், நேற்றைக்கு கூட அவங்கள பார்த்தேன், பாத்திமா முசாஃபர்னு அவங்களோட சமது அவர்களுடைய மகள், அவங்க இங்கே வந்து வக்போர்டு மெம்பராக இருக்காங்க.
ம்.
அவங்க நான் மாநகராட்சியினுடைய கவுன்சிலராகவும் இருக்காங்க. இது மாதிரி இந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக பெண்கள் வந்து வக்போர்டில் உறுப்பினராக ஆக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அதை ஏதோ புதிய விஷயமாக மத்திய அரசாங்கம் சொல்லுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீதிமன்றம் முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் கடந்த கால வக்ஃப் சட்டங்கள். ஒரு பிரச்சனை வருது, திருச்சிராப்பள்ளியில் கூட அதை தான் தொடர்ச்சியாக அமித்ஷாவோட நாடாளுமன்றத்தில் பேசினார். செந்துறை அந்த பக்கத்தில் செந்தாரை அந்த கிராமம் பேர் திருச்சிக்குள்ளே இருக்குது. அது வக்பு சொத்து, அதுக்கான ஆவணங்கள் வக்ஃப் போர்டில் இருக்குது. அதை பெரும்பான்மை மக்கள் அங்கே இந்துக்கள் வசிக்கிறாங்க. அதை காரணம் காமிச்சு தான் அந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்லாம் அமித்ஷா, கிரண் ரிஜிஜுவெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ எங்களுடைய கேள்வி என்னென்னா, இப்போ இந்து அறநிலையத்துறைக்கு ஏராளமான நிலங்கள் இருக்குது இங்கே தமிழ்நாட்டில், இந்திய அளவுலையும் இருக்குது. இந்த நிலங்களில் முஸ்லீம்கள் குடியிருக்கிறார்கள் என்பதாலேயே அது முஸ்லீம்களுக்கு சொந்தமானதாக ஆகிவிடாது. அதே மாதிரி வக்ஃப் சொத்துக்களில் இந்துக்கள் குடியிருக்கிறார்கள் என்பதற்காக அது இந்து சொத்தாக மாறிவிடாது. இது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொரு திருத்தம் சொல்கிறாங்க, வக்ஃபு செய்கிறதுன்னா நீங்கள் இறைவனுக்காக அந்த சொத்துக்களை கொடுப்பது.
ம்.
இப்போ என்கிட்ட ஒரு 100 கோடி ரூபா மதிப்புள்ள இடம் இருக்குது. நான் என் பிள்ளைகளை பற்றி பிள்ளைகளுக்குன்னு கொஞ்சம் சொத்து கொடுத்துட்றேன். மிச்ச சொத்துக்களை இறைவனுக்காக இது இந்த சமூகத்துக்கு பயன்படட்டும் அப்படின்னு எழுதி வைப்பதற்கு பேர் தான் வக்ஃபு. இது பல நூற்றாண்டு காலமாக எழுதி வைக்கப்படுகிறது. வெள்ளைக்காரன் வந்து இந்த விஷயங்களையெல்லாம் ஒழுங்குபடுத்துகிறான். வக்ஃப் சட்டம் என்கிற ஒரு சட்டத்தை ஆங்கிலேயர் தான் முத முதல்ல கொண்டு வர்றான். பின்னால் காங்கிரஸ் அது சில திருத்தங்களை செய்கிறது. இப்போ பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, 5 வருட காலம் ஒருவன் முஸ்லீமாக இருந்தால்தான் அவன் தன் சொத்துக்களை வக்ஃப் செய்ய முடியும்னு சொல்லுது. எங்களுடைய கேள்வி என்னென்னா, நான் ஒரு கோயிலுக்கு என் சொத்தை எழுதி வைக்கிறேன்னு வச்சுங்க. எத்தனையோ முஸ்லீம்கள் அப்படி கோயிலுக்கு இடம் கொடுத்துருக்கிறார்கள். என்னுடைய உறவினர்லாம் கூட அப்படி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஏராளமான கல்வெட்டுகள் இருக்குது. என்கிட்ட வந்து நீ இந்து கோயிலுக்கு வந்து டொனேஷன் கொடுக்கணும், இடத்த கொடுக்கணும்னா நீ 5 வருஷமாச்சு இந்துவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு கேலிக்குரிய விஷயமோ அதுபோல் கேலிக்குரிய விஷயத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் சட்டமாக்கி இருக்கிறது, வக்ஃப் சட்டங்கிற பேரில்.
இப்ப இந்த சட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வந்தது தவறுன்னு சொல்றீங்களா நீங்க?
இதை யார் கொண்டு வருவதுன்னு நான் கேட்குறேன். சொத்து இங்கே வந்து தனி சொத்துடைமை வந்து எதுவும் நீக்கப்படலை. இது கம்யூனிஸ்ட் நாடு இல்லை. ஏன் 2 வீடு ஒருத்தன் வச்சிருக்க, 5 வீடு ஏன் வச்சிருக்க அப்படின்னு யாரும் கேள்வி கேட்க முடியாது.
இல்ல அப்படி கேட்கலையா அவங்க? இல்ல அப்படி கேட்கலையா அவங்க?
இதை சொல்கிறேன், அந்த சொத்தை நான் யாருக்கு கொடுக்கணும், எப்படி உபயோகப்படுத்தணும்னு யார் முடிவெடுப்பது தான் என்னுடைய கேள்வி.
வக்புக்கு கொடுத்த சொத்துக்களை
நான் இந்த சொத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சுறேன், இந்த சொத்துல நான் மோசமான தொழில் பண்ணுறேன் அப்படின்னா என் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா சட்டங்களும் இந்திய அரசியல் சட்டப்பிரிவில் இருக்குது. இதை நான் ஒருத்தருக்கு கொடுக்குறேன், நீ வச்சுக்க, இதை வச்சு 10 பிள்ளைகளை படிக்க வையினா இதிலே தலையிடுவதற்கு அரசாங்கத்துக்கு ரைட்ஸ் இல்லைங்கிறதான் என்னை போன்றவருடைய கருத்து.
இல்ல, அப்படிதான் வந்து வக்பு சட்டங்கள்ல வந்து இருக்கக்கூடிய, அதாவது இறைவனுக்காகவும் மக்களுக்காகவும் சமுதாயத்துக்கும் கொடுத்துட்டு போன நல்ல உள்ளங்கள் இது வந்து உண்மையாலுமே மக்களுக்கு தான் போய் சேருதா? இது இவ்வளவு வருமானங்கள், அதாவது வந்து 4 லட்சம் ஏக்கர் வந்து வக்புல இருக்கு. அத்தனையும் வந்து கொடுத்தாலும் அத்தனை சொத்துக்களையும் அதுல வர வருமானங்களை வந்து கொடுத்தால் முஸ்லிம்கள், அதாவது இஸ்லாமியர்களுக்கு வந்து நல்ல பயனுள்ளதாகவும் அவர்களுடைய கல்விக்கும் வந்து உயர்தர கல்விக்கு உதவியாக இருக்கும்னு தான் மத்திய அரசு சொல்லுது. அதை தானே அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து அந்த ஒரு சில திருத்தங்கள் கொண்டு வந்ததுல தவறு இல்லையே.
இல்லை, நம்ம அப்படி தவறுலாம் சொல்லலை.
ம்.
ஒட்டுமொத்த திருத்தங்களுமே அது ஏமாற்றத்தனமானது, மோசடித்தனமானதுன்னு சொல்கிறேன் நான். அப்படி இந்த அரசாங்கம் நினைத்திருந்தால் வக்போர்டு இருக்குது, இதை சொத்து கொடுத்தவன் இருக்கிறான், அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கவன் இருக்கான், இவர்களையெல்லாம் அழைத்து இந்த சொத்துக்களை இவ்வளோ சொத்து வச்சுருக்க கல்விக்கு பயன்படுத்தணும், இதை வந்து கல்லூரி கட்டு, இது ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டு அப்படின்னு அரசாங்கம் அதற்கான தேவையான உதவிகளை செய்திருந்தால் அது நியாயம். அம்பானிக்கு கொடுக்கறதுக்காகவும் எங்கள் சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கிறதுக்காகவும் இந்த திருத்தங்களை செய்தால் அதை ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தரணும் அப்படின்னு வந்து எம்எல்ஏ ஜெயசீலன் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் நேற்று பேசியிருக்காரு. அதுக்கு வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து அதிகாரம் இருக்கிறவங்க கிட்டயும் பணம் இருக்கிறவங்க கிட்டயும் போய் கேளுங்க, எங்ககிட்டயும் வந்து கேட்குறீங்க அப்படின்னு வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு,
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அவருடைய துறை இருக்கிறது அல்லவா, அந்த துறையில், அதாவது பிடிவிஆர் பழனிவேல்ராஜன் கையிலே வைத்திருக்கிற அந்த துறைக்கு வேலையாட்கள் போடுவதற்கு கூட அரசாங்க நிதி உதவி இல்லை என்பது போன்ற கருத்தை அவர் சொல்கிறாரு. அவர் தன்னுடைய ஆதங்கத்தை சொல்கிறாரு.
வெளிப்படுத்தி இருக்காரு.
அதுக்கு வந்து அப்பாவு வந்து நீங்கள் கேள்வி கேட்டால் அதுக்கு சாதகமாக பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறார். நீதிபதி ஸ்தானத்தில் இருக்கிற சபாநாயகர் அது போன்ற கருத்துக்களை சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் உண்மையை சொல்கிறார் சட்டமன்றத்தில். அதுக்காக நீங்கள் பிடிஆரை பாராட்டணும். என்ன இருக்கிறதோ அதை சொல்லுகிறார்.
அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. சபாநாயகர் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, நீங்க வந்து முதல்வர்கிட்ட வந்து உட்கார்ந்து கலந்துரையாடுங்கள், என்ன தேவை என்று கலந்துரையாடுங்கள், இதை வந்து நீங்க இந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு சொல்றாரு.
அது சபாநாயகர் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
அது முதலமைச்சர் சொல்லணும். உனக்கு என்ன தேவைன்னு என்கிட்ட வந்து கேளு, என்னென்ன நான் ஒதுக்கியிருக்கேன்னு முதலமைச்சர் சொன்னால் அது சரியானது.
நிச்சயமா.
சபாநாயகர் சொல்வதற்கான எந்த அதிகாரமும் கிடையாது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், அவர் வந்து திமுகவின் கொறடாவாக இருக்கிறாரு. அவர் ஒட்டுமொத்த உறுப்பினர்களுக்கான சபாநாயகராக, தலைவராக இல்லை அப்படின்னு சொல்கிறோம்.
ம். இப்போ நாளைக்கு டாஸ்மாக் விவகாரத்துல நாளைக்கு தீர்ப்பு வரப்போகுதுங்க சார். இது வந்து தமிழக அரசு வந்து ஏற்கனவே வந்து 1000 கோடி ஊழல் செய்திருக்கிறதாக இடி வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து இடி ரெய்டு பண்ணினதே வந்து தவறான செயல் அப்படின்னு வந்து தமிழக அரசும் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. இது நாளைக்கு தான் இறுதி தீர்ப்பாக இருக்கும் அப்படின்னு எஸ்.எம். சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. தமிழக அரசு இந்த ஊழல் வந்து மறைக்கப்படுமா, இல்லை வந்து இது தமிழக அரசு வந்து இந்த மாதிரியான ஒரு ம்
இல்லை, எனக்கு ஒரு விஷயம், இந்தியாவில் நீங்கள் ஒரு எளிமையாக நினச்சிங்க, வச்சுங்க, ஊழல் செய்யாமல் எந்த ஆட்சியும் இருக்க முடியாது. எந்த கட்சியும் ஊழல் பணம் இல்லாமல் இயங்க முடியாது.
ம்
ஒரு நிதர்சனமான உண்மையை எல்லோரும் ஏற்றுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு தொகுதிக்கு 50 கோடி ரூபாய் இருந்தால் தான் இன்னைக்கு தேர்தலில் நிற்க முடியும், குறைந்தபட்சம் சட்டமன்ற தேர்தலில்.
அப்படின்னா யார் வந்தாலும் ஊழல் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க.
நீங்கள் யாராக இருக்கட்டும், காந்தியே வந்தாலும் திரும்ப காந்தி பேர் போட்டால் நோட்டை அவர் அடித்து விட்டாதான் காந்தியே ஜெயிக்க முடியும். இதுதான் நிலைமை, யதார்த்தம்.
ம்
மக்கள் காசு வாங்காமல் தேர்தலில் ஓட்டு போடுறது இல்லை. அவரவர்களுடைய கடவுளே நேராக வந்து எனக்கு ஓட்டு போடுனாலும் எனக்கு எவ்வளவு காசு தர்றேன்னா கடவுள்கிட்ட கேட்பான். இதுதான் உண்மை.
ம்
அப்போ எந்த கட்சியாக இருந்தாலும் ஊழல் பண்ணணும். எங்களை போன்றவர்கள் என்ன சொல்கிறோம்னா, கம்மியாக ஊழல் பண்ணிக்கன்னு சொல்கிறோம், அவ்வளவுதான். திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும். திமுகவில் இருக்கிற காசு அண்ணா திமுகவில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
காங்கிரஸ்ல இருக்கிற காசு பிஜேபிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வந்துச்சு? எல்லாம் ஊழல் பணம் தான். இடி முத நாள் போணுச்சுன்னா அடுத்த நாள் வந்து பாண்டா மாறுது. அது இது எல்லா, நான் எந்த கட்சியும் குறைச்சி சொல்லலை, எல்லோரும் இதில் வந்து திருடர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் என்னுடைய முதல் கேள்வியை, ஒரு திருடனை மட்டும் சொல்லாதீங்க, எல்லாம் களவாணி பயலாக இருக்கிறான், அவனை பற்றியும் கொஞ்சம் திரும்பி பாருங்கன்னு சொல்கிறேன்.